வணக்கம். உலக உணவுச் சந்தை முழுவதுமாக சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் துருக்கி நாட்டின் பொருளாதார நெருக்கடி திடீரென இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையிடம் மண்டியிடும் நிலையில் உள்ளது. காரணம், கடந்த ஒரு மாதத்திற்குள் மட்டும் துருக்கி அரசு இந்தியாவுக்கு மூன்று முறை அதிகாரப்பூர்வ கடிதம் எழுதி தானியம் போன்ற உணவுப் பொருட்களை உடனடியாக அனுப்பி வைக்குமாறு கோரியுள்ளது. ஆனால் இதுவரை இந்தியா துருக்கிக்கு ஒரு சுமை தானியம் கூட அனுப்பவில்லை. இந்த முடிவு காரணமாக ஒரு புதிய வகையான ராஜதந்திர விவாதம் உருவாகியுள்ளது. தமது வரலாற்றிலேயே மிகப்பெரிய உணவு பற்றாக்குறையை எதிர்கொள்ளும் துருக்கிக்கு இந்தியா ஏன் உதவிக்கரம் நீட்டாமல் விலகி நிற்கிறது? துருக்கியின் நிலைமை இப்போது மிகவும் மோசமானதாக மாறியுள்ளது. அங்கு பணவீக்கம் எழுபத்தெட்டு சதவிகிதத்திற்கு மேல் அதிகரித்துள்ளது. துருக்கியின் நாணயமான லீரா தொடர்ந்து மதிப்பிழந்து அமெரிக்க டாலருடன் ஒப்பிடுகையில் முப்பத்து ஐந்து என்ற மிகப்பெரிய வீழ்ச்சியை அடைந்துள்ளது. உள்ளூர் சந்தையில் ரொட்டி போன்ற சாதாரண உணவுப் பொருட்கள் கூட கிடைக்காத நிலை ஏற்பட்டுள்ளது. இரவு நேரத்தில் கூட பேக்கரி கடைகளுக்கு முன்னால் நீண்ட வரிசையில் நின்றாக வேண்டியுள்ளது அங்குள்ள மக்களுக்கு. துருக்கி அதிபர் எர்தோகனின் மக்கள் பிரபலத்தன்மை அவரது அரசியல் வாழ்க்கையில் ஒருபோதும் இல்லாத அளவுக்கு கீழே சென்றுவிட்டது. நிபுணர்கள் கூறுவதன் அடிப்படையில் துருக்கியின் பொருளாதார சரிவு உலகின் சாதாரண சூழ்நிலைகளால் மட்டும் ஏற்பட்டதல்ல, மாறாக கடந்த சில ஆண்டுகளாக எர்தோகன் அரசு எடுத்த பல சர்ச்சைக்குரிய உத்தரவுகள், பிராந்திய அரசியலில் தேவையற்ற தலையீடுகள், பன்னாட்டு அரங்குகளில் பயங்கரவாத குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் நாடுகளுக்கு வெளிப்படையாக ஆதரவு வழங்கியது ஆகியவையெல்லாம் காரணமாகும். அதனால்தான் சவுதி அரேபியா மற்றும் வளைகுடா நாடுகள் போன்ற ஒரு காலத்தில் துருக்கியுடன் மத அரசியல் சமநிலையை பேண முயன்றவர்கள் கூட இப்போது எர்தோகன் அரசிடமிருந்து விலகி நிற்கின்றனர். ஏனெனில் துருக்கி அவர்களுக்கு எதிராக பல முறை வெளிப்படையாக பேசியுள்ளது. இந்த முழு பிரச்சனையின் அடிப்படை காரணங்களில் ஒன்று துருக்கியின் பழைய உணர்வு சார்ந்த இயல்புதான். அதாவது கடந்த சில ஆண்டுகளாக அங்குள்ள வேளாண் உற்பத்தி தொடர்ந்து குறைந்து வருகிறது. எனவே கோதுமை, அரிசி போன்ற உணவுப் பொருட்களுக்கு இந்தியா, ரஷ்யா, உக்ரைன் போன்ற பெரிய நாடுகளை சார்ந்திருக்கிறது அந்நாடு. ஆனால் ரஷ்யா உக்ரைன் போர் காரணமாக அந்த இரண்டு நாடுகளில் இருந்தும் விநியோகம் உறுதியற்றதாக தொடர்கிறது. சீனாவிலிருந்தும் பாகிஸ்தானில் இருந்தும் இறக்குமதி செய்யும் உணவுப் பொருட்கள் துருக்கியின் ஆரோக்கிய தரத்திற்கு ஏற்றவையாக இல்லை. எனவே நடைமுறையில் பார்த்தால் துருக்கியின் உடனடி உணவு தேவையை பூர்த்தி செய்ய முடிந்த நம்பகமான மூலமாக இந்தியா மட்டுமே உள்ளது. அறிக்கைகளின்படி துருக்கியில் உள்ள தேசிய களஞ்சியங்களில் உள்ள தானிய கையிருப்பு மிக விரைவாக குறைந்து வருகிறது. வரும் மாதங்களில் ஆயிரக்கணக்கான டன் தானியம் தேவைப்படும். எனவே துருக்கியின் வர்த்தக அமைச்சகம் இந்தியாவுக்கு மீண்டும் மீண்டும் எழுத்துப்பூர்வமான கோரிக்கைகளை அனுப்பி கொண்டிருக்கிறது. ஆனால் இந்தியா அந்த கோரிக்கைகளை தமது முன்னுரிமை பட்டியலில் கூட சேர்த்துக் கொள்ளவில்லை. இதற்கு ஒரு மிக முக்கியமான காரணம், துருக்கி கடந்த சில ஆண்டுகளாக ஐக்கிய நாடுகள் சபையிலும் இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்புகளின் கூட்டங்களிலும் மற்ற பன்னாட்டு அரங்குகளிலும் இந்தியாவுக்கு எதிராக அறிக்கைகளை வெளியிட்டு வந்துள்ளது என்பதாகும்.
குறிப்பாக காஷ்மீர் விஷயத்தில் பாகிஸ்தான் சார்பு காட்டியும் இந்தியாவின் உள்நாட்டு கொள்கைகளை விமர்சித்தும் பேசியுள்ளார் எர்டோகன். எனவே இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவு தொடர்ந்து பதற்றத்தில் இருந்து வந்தது. அதே நேரம் இந்தியா தமக்கு அரசியல் நம்பகத்தன்மை உள்ள நாடுகளுக்கு தானியத்தை இன்னும் அனுப்பி கொண்டுதான் இருக்கிறது. உதாரணமாக இஸ்ரேல், சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் பல மேற்கத்திய நாடுகளுக்கெல்லாம் தொடர்ந்து உணவு தானியங்களை அனுப்பி வருகிறது இந்தியா. இந்த சூழல் இப்போது இந்தியா மனிதாபிமான கண்ணோட்டத்தில் துருக்கிக்கு உதவ வேண்டுமா, அல்லது துருக்கி இதுவரை காட்டியிருக்கும் ராஜதந்திர நடத்தையை நினைவு கூர்ந்து தமது கடுமையான நிலைப்பாட்டை தொடர வேண்டுமா என்ற ஒரு பெரிய கேள்வியை எழுப்பியிருக்கிறது. அதே நேரம் துருக்கி எதிர்கொள்ளும் இந்த நிலை இந்தியாவுக்கு ஒரு நல்ல வாய்ப்பாகவும் உள்ளதென்று நிபுணர்கள் சிலர் கூறுகிறார்கள். உணவு விநியோகம் மூலம் துருக்கியுடனான உறவை புதிதாக மேம்படுத்தலாம் என்பதாக உள்ளது அவர்களின் கூற்று. ஆனால் எத்தனை உதவிகளை செய்தாலும் தமது வன்மத்தை வெளிப்படுத்தத்தான் செய்கிறது துருக்கி மீண்டும் மீண்டும். அதனால் மனிதாபிமான உதவி மதிப்பிழக்காமல் பார்த்து கொண்டே கடந்த ஆண்டுகளில் வந்த ராஜதந்திர பதட்டங்களையும் புறக்கணிக்காமல் ஒரு சமநிலையான முடிவெடுக்க முயற்சிக்கிறது பாரதம். உலகம் முழுவதும் உணவு பாதுகாப்பை தேசிய பாதுகாப்பை போலவே முக்கியமாக கருதும் இந்த காலகட்டத்தில் துருக்கி நெருக்கடியும் இந்தியாவின் மௌனமும் உலக விவகாரங்களில் ஒரு புதிய அத்தியாயத்தை சுட்டிக்காட்டுகின்றன. அதாவது உணவு கிடைப்பு இனி வெறும் வர்த்தகம் மட்டுமல்ல, நாடுகளுக்கு இடையிலான சக்தி சமநிலையையும் அரசியல் நடத்தையையும் தீர்மானிக்கும் முக்கிய கருவியாக மாறியுள்ளது என்பது உணர்த்தப்பட்டுள்ளது இங்கு. இனி இந்த நிலை எவ்வாறு மாறும் என்பது இந்தியாவின் முடிவை பொறுத்துத்தான் இருக்கிறது. துருக்கியிலிருந்து வரவிருக்கும் நான்காவது கடிதத்திற்காக இந்தியா காத்திருக்கிறதா அல்லது திடீரென ஒரு எதிர்பாராத மனிதாபிமான நடவடிக்கை எடுக்குமா என்பது தெளிவாக தெரியவில்லை. ஆனால் ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது, இந்த பிரச்சனை வெறும் தானிய பற்றாக்குறையை மட்டுமல்ல, உலக அரசியல் மற்றும் ராஜதந்திர நம்பிக்கைகளை சோதிக்கும் ஒரு பெரிய பரிசோதனையாக மாறியுள்ளது. துருக்கியின் பொருளாதார நெருக்கடியின் ஆழத்தை சரியாக புரிந்து கொள்ள அதன் பொருளாதார கொள்கைகள் கடந்த நான்கு ஆண்டுகளாக தொடர்ந்து சர்ச்சையில் இருந்துள்ளதை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஜனாதிபதி எர்டோகன் வங்கிகளின் வட்டி விகிதங்களை செயற்கையாக மிகவும் குறைவாக வைக்க முடிவு செய்தார். ஆனால் நாட்டின் பணவீக்கம் தொடர்ந்து அதிகரித்து வந்தாலும் மத்திய வங்கி கூடுதல் கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டியது வந்தது. அத்தகைய நடவடிக்கைகள் முதலீட்டாளர்களின் நம்பிக்கையை மட்டும் அசைக்கவில்லை, மாறாக வெளிநாட்டு நிறுவனங்களும் துருக்கியில் தங்கள் செயல்பாடுகளை குறைத்துக் கொண்டன. அதனால் வேலைவாய்ப்பு சந்தைக்கு நேரடியாக பெரும் தாக்கம் ஏற்பட்டது. அதோடு துருக்கியின் அரசியல் நிலையும் மிகவும் நிலையற்றதாக மாறியது. அரசாங்கத்திற்கும் எதிர்க்கட்சிகளுக்கும் இடையே தொடர்ச்சியான மோதல், ஊடக நிறுவனங்களின் மீது கட்டுப்பாடு, எதிர்க்கட்சி தலைவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள், அரசு கொள்கைகளை கேள்வி எழுப்பும் பத்திரிகையாளர்களை கைது செய்தல் ஆகியவை நாட்டின் ஜனநாயக செயல்முறைகளை பலவீனப்படுத்துகின்றன. இத்தகைய நடவடிக்கைகள் காரணமாக துருக்கியின் பன்னாட்டு பிம்பமும் நேரடியாக சேதமடைந்துள்ளது. துருக்கியின் சுற்றுலாத்துறையிலும் இந்த பொருளாதார நிலையற்ற தன்மை ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது.
ஒரு காலத்தில் ஐரோப்பா மற்றும் மத்திய கிழக்கிற்கு மிகவும் மலிவான மற்றும் பிரபலமான சுற்றுலா மையமாக இருந்த துருக்கி இப்போது பாதுகாப்பு பிரச்சனைகள், உயர்ந்த விலை, அரசியல் நிலையற்ற தன்மை ஆகிய காரணங்களால் சுற்றுலா பயணிகளை ஈர்க்க முடியாமல் இருக்கிறது. அதன் ஹோட்டல் உரிமையாளர்கள், சுற்றுலா வழிகாட்டிகள், சிறு வணிகர்கள் அனைவரின் வருமானமும் பெரிதும் குறைந்துள்ளது. இதுவும் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை மேலும் பலவீனப்படுத்துகிறது. இன்னொரு முக்கிய விஷயம் துருக்கியின் பாதுகாப்பு செலவாகும். எர்தோகன் அரசு பாதுகாப்பு திட்டங்களில் பெருந்தொகையை முதலீடு செய்துள்ளது. உதாரணத்திற்கு எஸ் போர் ஹண்ட்ரட் மிசைல் அமைப்பு வாங்குதல், உள்நாட்டு ட்ரோன் உற்பத்தி அதிகரித்தல் போன்றவற்றில் செய்த முதலீடுகள். பொருளாதார நெருக்கடி நடக்கும் போதும் இத்தகைய விலை உயர்ந்த திட்டங்கள் நாட்டின் பொருளாதார திறனுக்கு அதிக அழுத்தத்தை ஏற்படுத்தின. அதனால் சாதாரண மக்களின் அடிப்படை தேவைகளை கூட சரியாக பூர்த்தி செய்ய முடியவில்லை. துருக்கியின் விவசாயத்துறையும் தொடர்ந்து பலவீனமடைந்து வருகிறது. மாறும் காலநிலை, மழை குறைதல், விவசாயிகள் வாங்கும் கடன் அதிகரிப்பு இவை அனைத்தும் விவசாயத்தை பெரும் நஷ்டத்தில் ஆழ்த்தியுள்ளன. உற்பத்தி குறைந்ததால் துருக்கி இப்போது முன்னைவிட அதிகம் வெளிநாட்டு இறக்குமதியை சார்ந்துள்ளது. எனவே இந்தியா போன்ற நாடுகளில் இருந்து தானியம் பெறுவது அவசியமானதாக மாறியுள்ளது. பன்னாட்டு அரசியல் மட்டத்தில் பார்த்தால் கடந்த ஆண்டுகளில் துருக்கி அதிக ரிஸ்கியான நடவடிக்கைகளையே மேற்கொண்டுள்ளது. உதாரணமாக சிரியாவில் இராணுவ தலையீடு, கிரீசுடனான கடல் எல்லை பூசல், நேட்டோ உறுப்பு நாடுகளுடன் வெளிப்படையான மோதல் ஆகியவை துருக்கியை பல ஒத்துழைப்பு நாடுகளில் இருந்து அகற்றிவிட்டுள்ளன. பொருளாதார நெருக்கடி நேரத்தில் பன்னாட்டு ஆதரவு மிக குறைவாகவே இருந்தது அந்த நாட்டிற்கு. சீனாவுடனான துருக்கியின் நட்பும் ஒரு வித்தியாசமான கோணத்தை தருகிறது. துருக்கி சீனாவுடன் வர்த்தகத்தையும் முதலீட்டையும் அதிகரிக்கிறது. ஆனால் சீனாவில் இருந்து வரும் தானியமும் உணவுப் பொருட்களும் துருக்கியின் சுகாதார தரத்திற்கு ஏற்றவையாக இல்லை. அதோடு உய்குர் முஸ்லிம் விஷயத்தில் துருக்கி எழுப்பும் குரலை சீனா ஒருபோதும் விரும்பவில்லை. எனவே இரு நாடுகளுக்கும் இடையிலான அந்த உறவு உறுதியான நம்பிக்கையில் நிற்கவில்லை. பாகிஸ்தானுடனான துருக்கியின் நட்பும் பொருளாதார நன்மையை விட அரசியல் சைகைக்காகவே அதிக முக்கியத்துவம் அளிக்கிறது. பாகிஸ்தானே பெரும் பொருளாதார பிரச்சனையில் சிக்கியுள்ளது. துருக்கிக்கு விநியோகிக்கக்கூடிய வேளாண்மை திறன் அந்த நாட்டிடம் இல்லை. ஆனாலும் எர்தோகன் பலமுறை பாகிஸ்தானுக்கு வெளிப்படையான ஆதரவை வழங்கியுள்ளார். அதனால் இந்தியாவுடனான உறவு மேலும் மோசமானது. ஐநா சபையிலும் பிற அரங்குகளிலும் துருக்கி பலமுறை இந்திய எதிர்ப்பான முன்மொழிவுகளுக்கு ஆதரவு வழங்கியுள்ளது. குறிப்பாக காஷ்மீர் விஷயத்தில் துருக்கியின் பக்கச்சார்பான நிலைப்பாடு இந்திய கொள்கைகளுக்கு முற்றிலும் எதிரானதாக உள்ளது. எனவே இந்தியா துருக்கியை அந்த முன்னுரிமை பட்டியலில் சேர்க்கவில்லை. அதற்கு பதிலாக இந்தியாவின் உணவு விநியோக அடிப்படையிலான தந்திரோபாய ஒத்துழைப்பை அதிகரிக்க விரும்பும் நாடுகளிடமே கவனம் செலுத்துகிறது. இந்தியா நாட்டில் உணவு விலை உறுதியற்றதாக மாறாமல் இருப்பதற்காக வேளாண் ஏற்றுமதியை மிகவும் கவனமாக கட்டுப்படுத்துகிறது. இப்போது இந்தியா பொருளாதார தந்திரோபாய உறவு உறுதியானதாக உள்ள அந்த நாடுகளுக்கு மட்டுமே தானிய ஏற்றுமதியில் முன்னுரிமை அளிக்கிறது. துருக்கி அந்த பட்டியலில் இல்லவே இல்லை. நெருக்கடி நேரத்தில் எந்த நாட்டிற்கு உதவி வழங்கினாலும் அது எதிர்காலத்தில் இந்தியாவின் பாதுகாப்பு நலன்களை மதிக்க வேண்டுமென்ற மற்றொரு விஷயத்தையும் கவனத்தில் கொள்கிறது இந்தியா.
இந்தியா எதிர்கொள்ளும் பயங்கரவாத சவால்களில் இந்தியாவுக்கு ஒருபோதும் வெளிப்படையாக துருக்கி ஆதரவு வழங்கியதில்லை. எனவே இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நம்பிக்கை மிகவும் பலவீனமானதாகவே உள்ளது. அப்படி இருக்க துருக்கிக்கு இப்போது மிகவும் குறைவாகவே நேரம் உள்ளது. வரும் மாதங்களில் தானிய விநியோகம் கூடவில்லை என்றால் அங்கு உணவு பாதுகாப்பு தொடர்பான பெரும் பிரச்சனை ஏற்படும் என்று பொருளாதார நிபுணர்கள் கூறுகிறார்கள். ரொட்டி மற்றும் மாவு விலை இப்போதே இரட்டிப்பாகி உள்ளது. அது ஏழை மக்களை அதிகம் பாதிக்கிறது. துருக்கியின் தொழில்துறையும் இந்த நிலையில் பெரும் தாக்கத்தை எதிர்கொள்கிறது. அதிகரித்த எரிபொருள் விலை மற்றும் மூலப்பொருட்கள் காரணமாக பல தொழிற்சாலைகள் உற்பத்தியை குறைக்க வேண்டியுள்ளது. வர்த்தக பற்றாக்குறை அதிகரித்ததால் அரசுக்கு தானியத்தை இறக்குமதி செய்வதற்கு கூட போதுமான வெளிநாட்டு நாணயம் கையிருப்பில்லை. எனவே விநியோகத்திறன் மிகவும் குறைவாக உள்ளது. அப்படி இருக்க இந்தியாவுக்குள் இந்த விஷயம் குறித்து துருக்கிக்கு தானியம் அனுப்ப வேண்டுமா வேண்டாமா என்ற விவாதங்கள் நடக்கின்றன. இந்தியா உலகளவில் மனிதாபிமான முன்னெடுப்பை காட்டி நெருக்கடியில் உள்ள நாடுகளுக்கு உதவ வேண்டும் என்று சில நிபுணர்கள் கூறுகிறார்கள். அந்த ராஜதந்திரத்தில் நம்பிக்கையும் மரியாதையுமே மிக முக்கியமாகும். இந்தியாவுக்கு எதிராக திரும்பி நின்ற துருக்கி அந்த உதவிக்கு தகுதியான நாடுதானா என்ற கேள்வி மறுபுறம் முன்வைக்கப்படுகிறது. இது குறித்த உங்களது கருத்துக்களை தெரியப்படுத்துங்கள். ஜெய்ஹிந்த்.